உயிராவணம் இருந்து உற்று நோக்கி, உயிராவணம் இருந்து உற்று நோக்கி உள்ளக்கிழியில் உருவெழுதி, உள்ளக்கிழியில் உருவெழுதி உயிர் ஆவணம் செய்திட்டு உன் கை தந்தால் உணரப்படுவாரோடு ஒட்டி வாழ்த்தி, உணரப்படுவாரோடு ஒட்டி வாழ்த்தி ஐராவணம் வராது ஆண் ஏறி, ஐராவணம் ஆறாது ஆண் ஏறி அமரர் நாடு ஆளாதே ஆரூர் ஆண்ட ஐராவணமே, ஆரூர் ஆண்ட ஐராவணமே, ஐராவணம் ஆறாது ஆணரேறி ஆரூர் ஆண்ட ஐராவணமே என்னம்மானே நின் அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே தியாகேசா ஆரூரா. ஐராவதம்ங்கிறது ஆயிரம் கொம்புகளை, ஐராவதம்ங்கிறது வெள்ளை யானை இந்திரன் வந்தது. இது ஐராவணம்ங்கிறது வேற, வதம்ங்கிற ஐராவணம்னா ஆயிரம் கொம்புகளை உடைய ஒரு தந்தங்களை உடைய ஒரு யானை. அது தியாகேச பெருமான் நினச்சா அது மேலே ஏறி வரலாமா? ஐராவணம் ஏறாது, அது மேலே ஏறாமல் ரிஷப வாகனத்தில் ஆண் ஏறு ஏறி ரிஷபத்தில் ஏறி வரைய தியாகேசா எவ்வளோ எளிமையாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறே அப்படின்னு இந்த திருமறையில் ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கா. தியாகேச பெருமான் இதை கேட்பவர், ரசிப்பவர், பார்ப்பவர் மற்றும் நினைப்பவர் அனைவருக்கும் தியாகேச பெருமானின் பேரருள் நிச்சயமாக உண்டு. ஆரூரா தியாகேசா ஆரூரா, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி போற்றி ஆரூரா. சிரம சிரத்துக்கு மேலே தான் நம்ம கரத்தை தூக்கி கும்பிடணும். இதுதான் இந்த சைவ வழிபாடு. ஆரூரா.